அமமுக நிர்வாகியும் மூத்த வழக்கறிஞருமான நல்லதுரை அவர்களை சந்தித்து பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கிராஸ் ஓட்டிங்னா என்ன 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 பண்ணாங்க?
அதாவது கிராஸ் ஓட்டிங்னு சொல்றது எப்படின்னா, ஒரு கட்சியை சாராதவர்கள் வந்து எப்படி வேணாலும் வாக்களிப்பாங்க, அது வேறு கதை. கட்சி சார்ந்த வாக்காளர்கள் இருக்காங்க, அதை தான் நம்ம வந்து வாக்கு வங்கின்னு வந்து ஒரு ஒரு கட்சிக்குமான வாக்கு வங்கின்னு சொல்றோம்.
ஆமா
இந்த வாக்கு வங்கி எரோஷன்ல தான் கட்சிகள் வந்து பெரிய பெரிய தோல்விகளை எல்லாம் சந்திக்கிறது. இது சமீப காலமாக இந்த நிலைப்பாடு என்பது மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. தலைவர்கள் ஏதோ மேல உட்கார்ந்துக்கிட்டு என்ன மாதிரியான கூட்டணி அமைத்தாலும், எப்படிப்பட்ட வேட்பாளர்களை தங்கள் விருப்பத்துக்கு அறிவித்தாலும் அப்படியே கட்சியினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், கட்சிக்கு வாக்களிக்கிறவர்கள் ஏற்று வாக்களிப்பார்கள், கட்சி தொண்டர்கள் அதற்காக தேர்தல் பணி ஆற்றுவார்கள் என்ற எண்ணம் என்பது சமீப காலமாக மாறி வருகிறது என்பதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்கிற கூற்றானது நமக்கு வந்து திருப்பி சொல்லுது.
ஆமா
இப்ப தஞ்சாவூர்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க அதிமுக போட்டியிடல, அதிமுக கூட்டணி கட்சியாக இருந்த தேசிய திராவிட முற்போக்கு கழகம் அந்த கட்சியினுடைய வேட்பாளர் போட்டியிட்டார், பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் போட்டியிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி, அப்புறம் பாக்கி வந்து சுயேட்சைகள் எல்லாம் பல பேர் போட்டியிட்டாங்க.
ஆமா
இதுல ஒரு வரவேற்கத்தக்க செய்தியா தான் நான் அந்த செய்தியை நான் வந்து முகநூல்ல பதிவு பண்ணேன். சமீப காலமாக அந்த எண்ணம் வளர்ந்து வருகிறது. வேட்பாளரை பார்த்து வாக்களிப்பது இல்லை இவருக்கு வாக்களிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணக்கூடிய இடத்திற்கு வாக்காளர்கள் இன்றைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு சைன் தான் சொல்லணும். ஏன்னா நல்ல கட்சியா இருக்கும், மோசமான வேட்பாளரை வந்து தேர்தலை நிறுத்திடுவாங்க. கட்சி அவ்வளவு சிறப்பான கட்சியா கொள்கைகளா வந்து வெளியில தெரியாமல் இருக்கலாம், வளரக்கூடிய கட்சியா இருக்கலாம், ஆனா நல்ல வேட்பாளர்களை நிறுத்துவார்கள். நான் இதனை சொல்வதனால் அங்க சார்ந்து பேசுறேன் இங்க சார்ந்து பேசுறேன்னு யாரும் எடுத்துக்க வேண்டியதில்லை. உண்மையிலேயே இந்த கடந்த நடந்து முடிந்திருக்கிற தேர்தலில் வேட்பாளர் தெரிவுக்கு ஒரு ஒரு மதிப்பெண் கொடுக்க வேண்டும், ஒரு பத்து மதிப்பெண் கொடுக்கணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நான் முழு பத்து மதிப்பெண்ணை நாம் தமிழர் கட்சிக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா வேட்பாளர் தெரிவு என்பது அவ்வளவு சிறப்பான தெரிவா இருக்கு. வேட்பாளர்களை ஏன் தெரிவு செய்யணும்னா, இது சட்டமன்ற தேர்தல் இல்லை, நாடாளுமன்ற தேர்தல். டெல்லியில போய் உட்கார்ந்து நம்ம ஊர் பிரச்சனைகளை எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க வேட்பாளர்களா இருக்கணும். சும்மா வெறுமனே கட்சிக்காக கூட்டம் சேர்ப்பது, பெஞ்சை தட்டுறது, கை தூக்குறது மட்டும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலையாக இருக்க முடியாது, இருக்க கூடாது. அப்போ பிரச்சனைகளை மக்கள் மத்தியில சென்று கேட்டு அறிந்து அதை வந்து மக்கள் மன்றத்துல போய் பேசக்கூடிய ஆற்றல் மிக்க வேட்பாளர்களை நிறுத்தணும். கட்சிகள், கட்சி தலைமைகள் தங்களுடைய நிலைப்பாடுகளை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இன்றைக்கு அரசியல் நடந்திருக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லிட்டார். இது அவருக்கு மாத்திரமான செய்தியாக நான் கருதவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கட்சி, கட்சியினுடைய தலைமைகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மை நிலை. அதைத்தான் சொல்றேன், கிராஸ் ஓட்டிங்கிறது. இப்போ நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும், நான் பல தொகுதிகளுக்கு போய் பிரச்சாரத்துக்கு போனேன், பிரச்சாரம் பண்ணேன், தேர்தலுக்கு பிறகும் போய் வாக்காளர்களை பல பேரை சந்திச்சேன், பேசினேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை தான் நான் பதிவு செய்தேன்.
அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே, அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கூட இந்த தேர்தலில அந்த கட்சி கூட்டணிக்கு வாக்களிக்கவில்லை.
ஆமா, பெரும்பான்மையான
வாக்களி ஏன் வாக்களிக்கல? கட்சி அதே கட்சி தானே, ஏன் வாக்களிக்கல? வேட்பாளர் தெரிவு வந்து தேர்வு வந்து சரியாக இல்லாதனால் இந்த வேட்பாளருக்கு நாம் வாக்களிப்பது வாக்களிப்பதா வேண்டாமான்னு சிந்தித்து பார்க்கும் பொழுது வேற கட்சிக்கு வாக்களிக்கிறார். இருந்த வேட்பாளர்கள் முக்கியமா நாலு வேட்பாளர்கள். இந்த நாலு வேட்பாளர்கள்ல மூன்று வேட்பாளர்கள் முக்கியமான போட்டி களத்துல நிற்கிறாங்க. நாம் தமிழர் பின்னணியை தொடர்ந்து வருது. இந்த நாளையும் வந்து அவங்க சரி வந்து கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில இந்த மாதிரி கிராஸ் ஓட்டிங்கிறது குற்ற பின்னணி இல்லாத வேட்பாளர்களுக்கு நிறைய வாக்குகள் சென்றிருக்கிறது. நான் கேட்டு அறிந்த வகையில் தெரிந்து கொண்டுதான் அந்த கிராஸ் ஓட், அதுக்கு பேர் தான் கிராஸ் ஓட்டிங். அவங்க கட்சியை சாராமல் வாக்களிச்சிருந்தா அவங்க விருப்பத்துக்கு வாக்களிச்சாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்சியை சார்ந்தவர் தன்னுடைய கட்சி சார்ந்த ஒரு வேட்பாளர், கூட்டணி சார்ந்த ஒரு வேட்பாளர் இருக்கும் பொழுது அந்த வேட்பாளருக்கு வாக்களிக்காமல் தான் விருப்பப்பட்ட இன்னொரு வேட்பாளருக்கு அந்த வேட்பாளர் இந்த வேட்பாளர் நல்லவர், இந்த வேட்பாளருக்கு வந்து எளிதில் வந்து நம்ம அவரை அணுக முடியும், இந்த வேட்பாளர் வந்து நம்ம பிரச்சனைகளை பேசுவார் என்ற அடிப்படையில் வேட்பாளரின் தகுதியை வைத்து அவங்க வாக்களிக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் தான் கிராஸ் ஓட்டிங். அந்த கிராஸ் ஓட்டிங்கிறது தஞ்சை தொகுதியில் மட்டுமல்ல, கேள்விப்பட்ட வகையில தமிழ்நாட்டுல பெரும்பாலான தொகுதிகளில் பல இடங்களில் இது நடந்தது. அது எந்த அளவுக்கு அந்த ஓட்டு மாறி
இப்ப இந்த அப்ப அப்ப இல்ல இந்த ரிசல்ட் வந்து ரிசல்ட் வரும்போது எல்லாருக்கும் நிறைய எதிர்பார்க்க முடியாத அதிர்ச்சி, இந்த வாக்கு சதவீதம் மாறுறது இல்ல வேற பக்கம் போறதெல்லாம் நிறைய நடக்கும்.
நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். நான் வந்து மகிழ்ச்சியோட சொல்றேன், ஆனால் சீமான் அவர்களே எதிர்பார்க்காத அளவிற்கு அவருக்கு கிடைக்க போற முடிவு என்பது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும்.
அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க.
அவரே இந்த சதவீ சதவீதத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார். அதை விட கூடுதலான சதவீதம் கூட கொடுப்பது கிடைப்பதற்கான
வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கு. காரணம், பலரிடம் பேசும்பொழுது அவர்கள் எப்படிதான் சொன்னாங்க, அங்க ஒரு கட்சியை தான் சார்ந்திருக்கோம், இந்த கட்சி தான், ஆனா இந்த கட்சியில இருக்கிற வேட்பாளர் எங்களுக்கு வந்து அவர் சரியான ஆளு தெரியல, அவருக்கு கட்சிக்கு சம்பந்தமே இல்லை, திடீர்னு கொண்டாந்து வேட்பாளர் நிறுத்துறாங்க, அது எப்படி நாங்க வாக்களிக்கிறது, அதனால நாங்க எங்களுக்கு பிடிக்கல, நாங்க வேற கட்சிக்கு மாற்று கட்சிக்கு வாக்களித்தோம் அப்படின்னு சொல்றாங்க. வெளிப்படையாக சொல்றாங்க, கட்சி சார்ந்தவர்களே சொல்றாங்க. அப்போ இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்கு எதிராக இல்லை, பல இடங்களில் விசாரித்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான செய்தி நடந்திருக்கு.